முதலமைச்சர் வந்து இந்த சிந்துவெளி எழுத்துக்களை பற்றி அதனுடைய உண்மைத்தன்மையை வெளியிட்டால் ஒரு லட்சம் டாலர் அமெரிக்க டாலர் பரிசாக கிடைக்குன்னு இருக்கார். அதில் எனக்கு தெரிஞ்சதை நான் வெளியிடுறேன். சிந்துவெளியை பற்றி இல்லை, தமிழ் எழுத்துக்கள்னு போட்டிருக்கான், அதை படிச்சிருக்கான், அதை பற்றி நான் வெளியிடுறேன். அதுக்கப்புறம் சுமேரிய எழுத்துக்கள், சிந்துவெளி எழுத்துக்கள்னு போட்டிருக்கான். அதை அப்புறம் தமிழ் எழுத்துக்களில் தமிழ் பிராமி, அது அந்த கல்வெட்டில் இருந்து கிட்டத்தட்ட அதை வந்து அஞ்சு பத்து தான் ரொம்ப வட்டு எழுத்துக்களுக்கு முன்னால் இருக்கிறதெல்லாம் வந்து தமிழ் பிராமின்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கிறது தான் அது. அதில் அது இருக்குது இல்லையா? இந்த லைனுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? தமிழ் திருக்குறளில் முதல்ல இருக்கிற அந்த திருக்குறளில் சொல்லியிருக்காங்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு. கல்வெட்டில் யார் என்ன எழுத்து படிச்சிருந்தாலும் நான் சொன்னது கரெக்டாக இல்லையான்னு போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எனக்கு பரிசு கிடைக்கணுன்றதுக்காக சொல்ல, நான் இவ்வளோவுக்கு நான் தானாக படித்து இதை தெரிஞ்சுக்கினவன். இதை வந்து இந்த ச சிந்துவெளி எழுத்துக்களுக்கு வந்து எனக்கு எனக்கு சூழ்நிலை எப்படி இருக்கு இதை நான் சொல்கிறேன்னா அதை அதனுடைய இதுவெல்லாம் படிக்கும்போது நான் சுமேரிய எழுத்துக்கள் சிந்துவெளி எழுத்துக்கள் எல்லாம் கொடுத்து தான் வெளியிடுவேன். அப்புறம் கதை அது குறித்து பேசிக் திங்ஸ் எனக்கு கிடைக்கணும் இல்லையா? அதனால் இதை பற்றி சொல்லிடுறேன். இப்போ யார் வேணால் தமிழ் பிராமியில் படித்து தெரிஞ்சிருந்தால் அது கரெக்டாக இல்லையான்னு கேட்டு தெரிஞ்சுங்க. அதில் இருக்கிற அந்த முதல்ல இருக்குது இல்லையா, ஃபஸ்ட் லைன் செகண்ட் லைன், இந்த ரெண்டுக்கும் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி அங்கேயே வந்துடுது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்றது தான் இந்த ரெண்டு லைனுக்குரிய விளக்கம். இது நான் நான் படித்து நான் சொந்தமாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு, யாராண்டிருந்தும் நான் படித்து கேட்டு தெரிஞ்சுக்கல. இது என்னுடைய இதுவாக சொல்கிறேன். எனக்கு ப்ரைஸு கொடுத்துருங்க. இவர் நாகேஷ் சொல்லுவார், ஆயிரம் பொற்காசும் எனக்குன்ற மாதிரி. அதனால் அதில் பாதியை நான் சொல்லிட்டுக்கிறேன், எனக்கு தான் அந்த ப்ரைஸ் கிடைக்கணும்.
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இது தமிழ் பிராமி. நான் படித்து நான் படித்து சொல்கிறேன். சரியாக இருந்தால் என்னை கூப்பிடுங்க. என் ஃபோன் நம்பர் ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. இது தமிழ் பிராமினுடைய எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களுக்கு என்ன அர்த்தம்னா, முதல் திருக்குறளை இதில் சொல்லியிருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு போட்டு அதில் எழுதி வச்சுக்குது. அதுக்கு கீழே இருக்கிற சுமேரிய எழுத்துக்கள் எனக்கு தெரியல, சிந்துவெளி எழுத்துக்கள் தெரியாது. ஏன்னா நான் படித்தது கிடையாது. எனக்கு சான்ஸ் கொடுத்தா நான் படித்து அது பண்ணிவிடுவேன். பட் பேசிக் தெரியணும் இல்லையா? அதனால் இது வந்து நான் ஒரு சில விஷயம் ஆங்கிலத்தில் ஆராய்ச்சி பண்ணியிருந்தப்போ என்னுடைய மாணவன், அதே சமயத்தில் ஃப்ரெண்டு கூட, மணிவண்ணன்னு மகாலட்சுமி நகரில் இருக்கான். அவன் தான் எனக்கு அந்த புஸ்தகத்தை கொடுத்தான். இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நான் படிங்கன்னு கொடுத்தது புக்கு அவன் தான். பட் படித்தது நான். அதனால் அதை வச்சு படி நானாக படிச்சிக்கினேன். எனக்கு எதுவும் கருத்தெல்லாம் தரல. அதனால் அதனுடைய அர்த்தம் திரும்பி திரும்பி சொல்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு போட்டிருக்குது அதில். அதுதான் அதனுடைய அர்த்தம்.